Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செல்வ வளத்தை வீட்டுக்குள்ளேயும் சரி, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ற இடத்துலையும் சரி உள்ள கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு வெள்ளி காயின் நிறைய கிடைக்குது. அதாவது மகாலட்சுமி போட்ட மாதிரி இருக்கும், பெருமாள் போட்ட மாதிரி, விநாயகர் போட்ட மாதிரிலாம் இருக்கும். வெள்ளி காயின் ஓரளவுக்கு ஒரு பத்து கிராமில் வாங்கிக்கோங்க, கொஞ்சம் பெருசா வாங்கிட்டு அதுல வந்து மஞ்சள் குங்குமம், இங்க வந்து கஸ்தூரி மஞ்சள்ல பச்சை கற்பூரம் கலந்து அதுக்கு அந்த காயின் எடுத்து அதுக்கு மேல அரகஜா ஃபர்ஸ்ட் வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கு மேல இந்த மஞ்சள் தூள், நம்ம வந்து இந்த பச்சை கற்பூரம் கலந்த மஞ்சள் பொடியை நீங்க கலம் தன் பன்னீர்ல கலக்கி தொட்டு வச்சுட்டு அதுக்கு மேல நல்ல சிகப்பு குங்குமம், இப்ப வந்துட்டு இருக்க அரக்கு குங்குமம் கிடையாது, நல்ல பவள நிறத்துல உள்ள சிகப்பு குங்குமத்தை தொட்டு வச்சு அதை வந்து ஒரு வெள்ளை ரிப்பன், வெள்ளை ரிப்பனு, சாட்டின் ரிப்பன் வந்து நம்ம வந்து இந்த கேக்குக்கெல்லாம் நம்ம கூட கட்டுவோம் இல்லைங்களா, பர்த்டே அப்பெல்லாம், அந்த மாதிரி கல அதுல கிடைச்சா ரொம்ப சிறப்பு. அது கிடைக்கலனாலும் சாதாரணமா கிடைக்கக்கூடிய சிகப்பு ரிப்பன், நல்ல பிளட் ரெட்ல உள்ள சிகப்பு நிற ரிப்பன்ல கட்டி உங்க வீட்டுக்கு முன்னாடி தொங்க விடுங்க. அல்லது உங்க விரும்ப நீங்க செய்ய உங்களோட வியாபாரம் பிஸ்னஸ் பண்ற இடத்துலயும் இங்க இது போல வாசல்ல கட்டி விட்டு இதுக்கு வந்து டெய்லி தாளம்பு ஊதுபத்தி காட்டிட்டு வாங்க. அது போலவே நீங்க வந்து அஞ்சு கிராம்பு எடுத்து அதை வந்து ஆலிவ் ஆயில்ல தொட்டு அதை வந்து ஒரு சின்ன பிளேட்ல வச்சு உங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. இது போல பண்ணும் பொழுது நிச்சயமா அந்த இடத்துல பணத்தடைகள் நீங்கும், பணம் வர ஆரம்பிக்கும், எதிர்பாராத பண வரவு இருக்கும். இது அது இல்லாம நீங்க வந்து வீடுகள்ல வந்து இந்த மாதிரி நல்ல வாசனையா இருக்கணும். அது போல நல்ல ஊதுபத்திகளை எல்லா இடங்களிலும் ஒவ்வொரு ரூம்ல ஒரு பத்தி ஏத்தி வைங்க. பத்தி ஸ்டாண்ட் மாதிரி நல்லா செவுத்து அந்த வால்லையே வந்து ஸ்டிக் பண்ணிட்டு ஒரு ஒரு ஊதுபத்தி ஒவ்வொரு ரூமுக்கும் வைங்க. முக்கியமா எங்க நீங்க பூஜை அறை வச்சிருந்தாலும் சரி, எங்க பூ தீபம் ஏற்றினாலும் உங்களோட சமையல் அறையில வடக்கு பார்த்து ஒரு தீபம் டெய்லி ஏத்துங்க. இதுவும் உங்களுக்கு பண வரவு கொடுக்கும். நம்பிக்கையோட இதெல்லாம் செய்து நீங்கள் அனைவரும் மிகப்பெரிய அளவுல பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லி மனமார்ந்த மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி. நற்பவி.